கடப்பாரை அணி மீண்டெழுமா அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லா ரசிகர்களுமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. முக்கியமாக வந்து மும்பை ஃபேன்ஸ் வந்து ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, ஃபர்ஸ்ட் வெற்றி வராதா அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தீங்கன்னா கேகேஆரோட பார்த்தீங்கன்னா மண்டே பிளாக் பஸ்டராக வந்து ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு அணியுமே வந்து ஒரு முட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி கூட வந்து அவங்க தோத்தாங்க. அடுத்த மேட்ச் வந்து ஆர்ஆர் கூட வந்து சூப்பராகவே ஜெயிச்சிருந்தாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் ரெண்டு டீமுமே டஃப்பாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. யார் ஜெயிப்பா, ஹெட் டு ஹெட்டில் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷியாம். மும்பை இந்தியன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பரிதாப நிலையில இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். போன இதில் வந்து பார்த்தீங்கன்னா போன மேட்ச்ல வந்து ஜிடி கூட வந்து சேஞ்ச் பண்ணது பார்த்தீங்கன்னா ரொம்பவே பேடாக இருந்துச்சு. வில் ஜாக்ஸை உட்கார வச்சு முக்கியமான தப்பு அப்படின்னே பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ராபின் மின்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான பொசிஷன் இல்லாமல் தப்பாக கொடுத்துட்டாங்க. முன்னாடி வந்து நவன்தீரை இறக்கியிருந்தாங்க அப்படின்னா மோஸ்ட்லி ஜெயிச்சிருக்கலாம். பார்த்தீங்கன்னா எதனால அப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு டீமுக்குள்ள வந்து பேசிகிட்டு இருப்பாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். கேகேஆரை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா டீம் வந்து செம்ம செட்டில்டாக இருக்குது அப்படின்னே சொல்லுவேன். பேட்டிங்கும் சரி பவுலிங்கும் பொறுத்தளவுக்கு சூப்பராகவே இருக்குது. ஃபர்ஸ்ட்டு நம்ம வந்து கேகேஆரை வந்து ஃபுல்லாகவே பார்த்துடலாம். அப்புறமேட்டு எம்ஐயில் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். கேகேஆரை பொறுத்தளவு பிளேயிங் லெவன் வந்து சூப்பராக இருக்குது, கன்னாக இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். ஓப்பனிங்லேருந்து ஒரு 4-5 ஆர்டர் வரைக்கும் நல்லாவே இருக்குது. கேப்டன்ஷிப் பார்த்தீங்கன்னா ரஹானே செம்மையாக பண்ணுறாரு, பேட்டிங்கும் நல்லா தான் பண்ணிகிட்டு இருக்காரு. அப்புறம் ரிங்கு சிங்கா இருக்கட்டும், வெங்கடேஷ் ஐயர், இவங்கள மாதிரி ஆட்களை வந்து இன்னும் போன வருஷம் வந்து நல்லா விளையாண்டுட்டு இருந்தாங்களோ அதே மாதிரி இந்த வருஷம் நல்லா விளையாட ஆரம்பிச்சாங்க அப்படின்னா இன்னுமே சூப்பராகவே இருக்கும். ஏன்னா ரெண்டு பேர் வந்து இந்த வருஷம் ரெண்டு மேட்ச்லேயும் வந்து சரியாக பர்ஃபார்ம் பண்ணல. ஒரு மேட்ச்ல அவங்களுக்கு வந்து வாய்ப்பே கிடைக்கவே இல்லை, வெளியில் உட்காரத்துக்குள்ள மேட்சை முடிச்சு விட்டாங்க. அதனால வந்து அவங்க கொஞ்சம் நல்லா பண்ணாங்க அப்படின்னா ஒரு 200+ ஸ்கோர் வந்து கண்டிப்பாக அவங்களால அடிக்க முடியும் அப்படின்னு தான் சொல்லணும். அப்புறமேட்டு ஆண்ட்ரே ரசலா இருக்கட்டும், சுனில் நரேரா இருக்கட்டும், இவங்களை வந்து எல்லா நாளுமே வந்து நம்ப முடியாது. ஏதாச்சும் ஒரு நாள் தான் வந்து கை கொடுப்பாங்க. டீம்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்பையிலேருந்து இவங்களை தொடர்றாங்க அப்படின்னே சொல்லலாம். அப்புறமேட்டு ஸ்பென்சர் ஜான்சன் வந்து சூப்பராகவே பவுலிங்கு போடுறாரு. அப்புறமேட்டு சாம்பியன்ஸ் ட்ராஃபிலேருந்து எடுத்துட்டு வந்த ஹர்ஷத் ராணா வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே பவுலிங் போட்டுட்டு இருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வருண் தங்க குட்டி மாதிரி பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து பவர் பிளேல எடுத்துகிட்டு வந்தாவே பார்த்தீங்கன்னா விக்கெட் வந்து அழகாகவே எடுத்து கொடுத்துட்றாரு. அதனால பவுலிங் யூனிட்டை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குறையுமே இல்லை. எங்கிற ஹர்ஷத் ராணா, ஸ்பென்சர் ஜான்சனாக இருக்கட்டும், இங்கிட்ட வருண் சக்கரவர்த்தியாக இருக்கட்டும், இவங்க 3 பேருமே வந்து கரெக்டாக பண்ணிடுவாங்க. இதில் மொயின் அலி வேற பார்த்தீங்கன்னா பார்ட் டைம் பவுலராக வந்து அவரையுமே இறக்கி விட்றாங்க. அவரும் 1-2 விக்கெட்டை பார்த்தீங்கன்னா டக்குன்னு தட்டி விட்டுறாரு. அதனால எந்த ஒரு குறையுமே எல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இறங்கிடலாம். இந்த சைடு பார்த்தா பேட்டிங்கில் வந்து போன தடவை Quinton de Kock first match தான் அவுட் ஆனேன், செகண்ட் மேட்ச் 97 போடுறேன் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவருமே சூப்பராகவே பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் டீமாக பார்க்கும்போது பேட்டர்ஸும் அதிகமாகவே இருக்காங்க, பவுலர்ஸும் பார்த்தீங்கன்னா செட்டில்டாக இருக்குது. அதனால வந்து சேஞ்சஸ் எதுவுமே பண்ண தேவையில்லை. ஏற்கனவே இருந்த டீமோட பார்த்தீங்கன்னா அப்படியே உங்க களம் இறங்குனாங்கனாவே சூப்பராகவே இருக்கும் அப்படின்னு தான் சொன்னோம். அப்படியே கட் பண்ணோம் அப்படின்னா மும்பை அணியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் அவங்கள்ட்ட இருக்குது. ஃபஸ்ட்டு மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு சரி இப்படி போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க, அது ஃபெயிலியர் ஆச்சு. செகண்ட் மேட்சை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சேஞ்சஸ் எல்லாம் பண்ணாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து அது சுத்தமாக கையே கொடுக்கவே இல்லை. வில் ஜாக்ஸை தேவையில்லாமல் அதே கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து 100 போட்டிருக்காரு. தேவையில்லாமல் அவரை உட்கார வச்சுட்டு முஸ்டபிசுர் ரகுமான் எடுத்துகிட்டு வந்தாங்க. அதனால் அவங்களுக்கு ஃபெயிலியராக தான் முடிஞ்சு. டீம் ஆர்டர் வந்து சுத்தமாக சரியில்லாத மாதிரி ஹர்திக் பாண்டியா வந்து பார்த்தீங்கன்னா விக்கெட் மட்டும் தான் அவரால் எடுக்க முடிஞ்சுச்சு. பார்த்தீங்கன்னா ஜெயிக்கவே முடியல. என்ன பண்ணாலும் அவங்களால பார்த்தீங்கன்னா ஜெயிக்கவே முடியாமல் ரொம்பவே தடுமாறிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொன்னோம். இதெல்லாம் சேஞ்ச் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் ரோஹித் சர்மாவாக இருக்கட்டும், அதுக்கு வர பார்த்தீங்கன்னா ரியான் ரிக்கில்டன், இவங்க ரெண்டு பேருமே சுத்தமாக பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மே பண்ணுறது இல்லை. ஓப்பனிங் பேர் நல்லா அமைஞ்சா மட்டும்தான் வந்து செம்மையான விக்கெட் போகாமல் நிறுத்தினா மட்டும்தான் பவர் பிளேலேயே இவங்க ரெண்டு பேருமே அவுட் ஆயிடுறாங்க. ஆனால் ரெண்டு பேருமே பண்ணவே மாட்டேங்கிறாங்க. டக்கு டக்குன்னு பார்த்தீங்கன்னா அவுட் ஆகிட்டு போயிடுறாங்க. அதனால இந்த சேஞ்சஸ் எல்லாம் அவங்க மாற்றுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். போன தடவை பார்த்தீங்கன்னா இருந்த பிழைகளை வந்து இந்த தடவை அப்படியே வந்து சேஞ்ச் ஓவர் பண்ணி ஆர்டரை அழகாவே மாற்றி வில் ஜாக்ஸையும் உள்ளே கொண்டு வந்து அந்த சத்யநாராயண அவரை வந்து ட்ராப் பண்ணிட்டு அதுக்கு பதிலாக வந்து விக்னேஷ் புத்தூரை உள்ளே எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி சேஞ்சஸ் எல்லாம் பண்ணி கடப்பாரை அணி மீண்டும் மீண்டெழுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். என்னைய பொறுத்த வரைக்கும் கேகேஆர் தான் வந்து கொஞ்சம் கைகள் ஓங்கி இருக்கிற மாதிரி தோணுது. உங்களை பொறுத்த வரைக்கும் யார் ஜெயிப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எந்த பிளேயிங் லெவன் உங்களுக்கு பெஸ்ட்டாக தோணுதோ அதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.